ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட மத்தேயு புஸ்தகத்தினுடைய பத்தொம்போது முதலாவது அதிகாரத்திலே பத்தொம்போதாவது வசனம் இருபதாவது வசனத்தை தியானிக்கின்றது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. யோசேப்புக்கு மரியாள் திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்டிருந்தால் மனைவியாகவே நிச்சயிக்கப்பட்டுவிட்டால் கருதப்படுகிறவர்தான் வழக்கம். இன்றைக்கும் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டால் திருமணம் நடைபெறும் வரை அவனுக்கு இவள் மனைவியாகிவிட்டால் இவளுக்கு அவன் கணவனாகிவிட்டான் என்றுதான் நாம் சொல் சொல்லுகிறோம். அதேபோல இங்கே யோசேப்பும் மரியாளும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ஆனால் திருமணம் நடைபெறவில்லை. ஒருவேளை நியாயப்பிரமாண சட்டத்தின்படி திருமணம் நடைபெறுவதற்கு முன் அந்த பெண்ணிடம் ஏதும் தவறு இருந்தால் அவளை குத்தம் சாட்டி அவளை கல்லால் எறிந்து கொள்வதற்கு நியாயப்பிரமாணம் வழிவகுத்து கொடுத்திருந்தாலும் இங்கேயே யோசேப்பு மரியாளும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். இருவருக்கும் ஒருவரை ஒருவர் நன்றாக தெரியும். இதனால் யோசேப்பு மரியாளை நியாயப்பிரமாண சட்டத்திற்கு முன் நிறுத்த விரும்பவில்லை, அவளை அவமானப்படுத்த விரும்பவில்லை. திருமண விலக்கு செய்தாலும் கூட மரியாளின் கருவுக்கு யோசேப்புத்தான் காரணம் என்று உலகம் கருதும், ஊரார் முடிவு செய்வார்கள். இதனால் பிறக்கின்ற அந்த குழந்தையின் பிறப்பை யாரும் தரம் தாழ்ந்து பேச மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள். ஆனாலும் யோசேப்பு மரியாள் தவறு செய்துவிட்டு என்று கருதி அவளை தள்ளிவிட யோசனை பண்ணி கொண்டிருந்த வேளையில்தான் கர்த்தருடைய தூதன் இடைப்பட்டு இது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு உண்டாயிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தினார்.
அதை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே மரியாளை ஒரு பெண்ணின் நலனுக்காக தனது உரிமையை விட்டு கொடுக்கும் பண்பை யோசேப்பு கொண்டிருந்தான். அதாவது யோசேப்புக்கு த பிறக்கப் போவது தன்னுடைய குழந்தை அல்ல என்று தெரிந்தாலும் அதை நியாயப்பிரமாண சட்டத்திற்கு முன்பாக கொண்டு வராமல், மரியாளை அவமானப்படுத்தாமல், அவதூறு சொல்லாமல் அவன் இப்படி செய்த காரியமானது யோசேப்பினிடத்தில் அன்பை வெளிப்படுத்துகிறது. மரியாளின் மீது குற்றம் சுமத்தாதது யோசேப்பின் அன்பாகும். ஆனால் தூதனானவன் யோசேப்புக்கு இடைப்பட்டு தன் முதற்பேரான குமாரனை வளர்க்கும் வாய்ப்பை யோசேப்புக்கு கொடுத்தார். அதாவது பிரதான கற்பனை கற்பனையான நீங்கள் உங்கள் மீது அன்பு கூறுங்கள், நீங்கள் பிறர் மீதும் அன்பு கூறுங்கள், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற அந்த கற்பனையை போதிக்க வந்து பாவத்தை போக்க வந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை வளர்க்கும் பொறுப்பை, அந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்தார். அன்பு திரளான பாவங்களை மூடும் என்பதை நாம் ஒன்று பேதுரு புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே காணலாம். அதன்படி அந்த அன்பு, அந்த பண்பு இவைகளெல்லாம் யோசேப்பிடத்திலே இருந்ததை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது, தியானிக்கிறது. இதேபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வழிவிடுவதற்காக அவருக்கு முன்னே வந்து ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடிய வழியை ஆயத்தம் பண்ண, சுவிசேஷத்தை அறிவிக்க, பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்று அழைக்க உருவாக்கப்பட்ட யோவான் ஸ்நானனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பிறந்தவன். அவனை வளர்க்கும் பொறுப்பையும் சகாரியா என்ற லேவியனுக்கு கிடைத்தது. இந்த ஸ்லாகியத்தை சகாரியாவும் யோசேப்பையும் தவிர வேறு யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறவன் பாக்கியவான் என்றபடி இந்த அன்பும் இந்த பண்பும் இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கிறதா?
இந்த அன்பு திரளான பாவங்களை மூடுகிறதா அல்லது நம்முடைய வாயின் சொற்களின் மிகுதியினால் பாவங்களை பிறப்பிக்கிறதா என்பதை நம்மை நாமே சோதித்து அறிந்து இன்றைக்கு நாம் யோசேப்பை போல அன்புள்ளவர்களாக வாழ நம்மை தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனம் இன்றைக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் முறுக்கம் உடையவரே, இந்த நாளிலும் கூட யோசேப்பின் அன்பையும் பண்பையும் இந்த வசனத்தின் மூலம் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த அன்பின் பண்பின்படி நடக்கிறவன் ஜீவனுள்ள தேவனுடைய கிறிஸ்துவுக்கு சொந்த ஜனமாயும் பரிசுத்த ஜனமாயும் இருக்கிறான் என்பதை இந்த செய்தி மூலம் வெளிப்படுத்தியதற்காக நன்றி ஆண்டவரே. இப்படியாக உடைய வருகை மட்டும் சொந்த ஜனமாயும் பரிசுத்த ஜனமாயும் இருக்க அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படத்தக்கதாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.